ஸ்ரீ குருப்யோ நமக. தத்துவமசி வேத மகா வாக்கியத்தை புரிந்து கொள்வதற்கான ஒரு வழிமுறை. தத்துவமசி என்பது ஒரு பிரபலமான வேத மகா வாக்கியம். அதாவது அதுவே நீ. சாந்தோக்கிய உபனிஷத் இதை கூறுகிறது. தத் இதன் பொருள் அது. பிரம்மம் என்பது பிரபஞ்ச ஆன்மாவை குறிக்கிறது. துவம் இதன் பொருள் நீ, தனிப்பட்ட ஆன்மா. அசி இதன் பொருள் நீ அல்லது நீ அது, அதாவது நீ அதுவாகிறாய் அல்லது அதுவே நீ. பிருகத்காரண்யக உபனிஷதம் 3.7.3 ரிஷி யாக்ஞவல்கியர் இவ்வாறு கூறுகிறார். எவர் பூமியில் இருந்து கொண்டு பூமியில் உறைகின்றாரோ, எவரை பூமி அறிந்து கொள்ளவில்லையோ, எவருக்கு பூமி உடலாகின்றதோ, எவர் பூமியின் உள் நின்று அதை ஆள்கின்றாரோ, அவர்தான் உன்னுடைய ஆத்மா, அந்தர்யாமி, அழிவற்றவர் என்று. இங்கே ஒவ்வொரு மனித உடலும் பூமியின் பண்புகளை கொண்டிருப்பதால் யாக்ஞவல்கியரின் பூமியை பற்றிய குறிப்பை மனித உடலுக்கு மட்டுமே என்று புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மேற்கூறிய உபனிஷத் பகுதியை புகழ்பெற்ற வேத மகா வாக்கியமான நீ அது என்பதுடன் ஒருங்கிணைத்து அதை பின்வருமாறு புரிந்து கொள்ள வேண்டும். எவர் இது அதை குறிக்கிறது. பூமியின் அம்சமாக இருப்பவர் உடலிலும் உடலின் உள்ளேயும் வசிக்கிறார். அந்த உடல் எதை அறியாது. ஆனால் எவருக்கு பூமியின் அம்சம் உடலாக ஆகின்றதோ, அந்த உடலுக்குள் இருந்து ஆட்சி செய்பவர் எவரோ அதுவே உங்கள் ஆன்மா. உள்ளே உள்ள அனைத்தையும் ஆட்சி செய்பவர், அந்தர்யாமி, அழியாதவர், அதுவே நீ. இதைப்போல் சாதாரண பொருள் என்பது அணுக்களால் ஆனது. அவை புரோட்டான்கள், நியூட்ரான்கள் மற்றும் எலக்ட்ரான்களால் ஆனவை. அணுத்துகள்கள் நாம் காணும் அனைத்திற்கும் கட்டுமான தொகுதிகளாகும். மேலும் அவை பிரபஞ்ச வெளியின் 5% மட்டுமே ஆக்கிரமித்துள்ளன. அதாவது நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று, சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்கள் போன்ற கிரகங்கள், திசைகள், ஒளி, அனைத்து உயிரினங்கள், அனைத்து உறுப்புகள் மற்றும் அவற்றின் பண்பு கூறுகள், அதாவது நாசி மற்றும் சுவாசம், வாயு மற்றும் பேச்சு, கண்கள் மற்றும் பார்வை, காதுகள் மற்றும் கேட்டல், உடல் மற்றும் தொடுதல், மனம், புத்தி, பிறப்புறுப்புகள் மற்றும் விந்து மற்றும் அணுக்கள் போன்றவை. இருண்ட கண்ணுக்கு தெரியாத பொருள் ஒளியுடன் தொடர்பு கொள்ளாவிட்டாலும் நிறை மற்றும் ஈர்ப்பு விசையை கொண்டுள்ளது. இது விண்மீன் திரள்கள் மற்றும் அண்ட அமைப்பை உருவாக்குவதற்கு பொறுப்பாகும். இது பிரபஞ்ச வெளியில் 27% ஆக்கிரமித்துள்ளது. இருண்ட கண்ணுக்கு தெரியாத ஆற்றல் என்பது பிரபஞ்சத்தின் துரிதப்படுத்தப்பட்ட விரிவாக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு மர்மமான சக்தியாகும். இது பிரபஞ்சத்தின் விதியின் மீதான விளைவுக்கு காரணமான ஈர்ப்பு விசையை எதிர்ப்பதின் மூலம் பிரபஞ்ச வெளியில் 67% ஆதிக்கம் செலுத்துகிறது. மேலே குறிப்பிட்ட பூமியை உணரும் அதே தன்மையில் இவை அனைத்தும் உள்ளே உணரப்பட்டால் அது நீங்கள்தான். சிவம் இது அண்ட முடுக்கம், அண்ட விரிவாக்கம் மற்றும் ஆற்றலை இயக்கும் எதிர்மறை இருண்ட சக்தியாக உள்ளது. நேர்மறை இருண்ட பொருள் ஆற்றல் என்று விவரிக்கப்படும் சக்தி ஈர்ப்பு கட்டமைப்புகளை உருவாக்குவதிலும் விண்மீன் திரள்களை உருவாக்குவதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. மற்றும் நட்சத்திரங்கள் மற்றும் கோள்களின் வரையறுக்கப்பட்ட அண்ட செல்வாக்குடன் சாதாரண பொருள் ஆற்றலாக இருக்கும் மனித வடிவம். சிவம் இருண்ட சக்தி, சக்தி இருண்ட பொருள் மற்றும் சுந்தரம் மனித வடிவங்கள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஓர் எல்லையற்ற நிறைவாக மாறும். பிரபஞ்சத்தை மனித வடிவத்தில் உணர முடிந்தால் அழியாத ஆன்மா அந்தர்யாமி நீ அதுவாகிறாய் என்று வெளிப்படும். முடிவில் ஒருவர் தனது தூய உள் உணர்வாக தூய சிவத்தை உறக்கம், கனவு, விழிப்பு ஆகிய மூன்று ஒளி நிலைகளிலும் ஹூ என்ற ஒளியுடன் திரும்ப திரும்ப அழைத்தால், சமஸ்கிருதத்தில் ஹூ என்றால் அழைப்பது, பிரபஞ்சத்தில் இருண்ட சக்தி, இருண்ட பொருள் மற்றும் சாதாரண பொருள் என பரவி உள்ளடக்கிய உணர்வு எல்லையற்ற நிறைவாகவும் அவருக்குள் சுய விழிப்புணர்வுடனும் என்றென்றும் அழியாததாகவும் மாறுகிறது. ஸ்ரீ குருபியோ நமக.